அதே மாதிரி பாம்பாட்டி சித்தர் நினைச்சாலே எங்கேயாவது ஒரு நாகரூபம் முருகன் வந்துடுவார். இதுதான் அவருடைய அமைப்பு. என்ன அவர் சொல்லி கொடுத்த சூட்சமம் என்னன்னா, பேர மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை எதுவுமே வேண்டாம். இது தொல்காப்பியத்துல அதை தான் இலக்கணத்திலேயே சொல்றாரு தொல்காப்பியர். அந்த காலத்துல அரசர்களுடைய அந்த அமைப்பு முறைன்னும் போது புறப்பொரு வெண்பாமாலை இதை தான் சொல்றது. ஒரு மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இது எதுவுமே இல்லை. இந்த ஆசைகளை திறந்துட்டு இந்த பிறப்புல நம்ம வந்திருக்கணும்னா நம்ம முதுகுல இருக்கின்ற அந்த நாகத்தை எழுப்பி நம்ம அடையணும் அப்படின்னு பெரும்பாலும் எல்லாம் சொல்லுவாங்க. குண்டலினி சக்தி வந்து ஆண்களால மட்டும்தான் அடைய முடியும், அவர்களுடைய அந்த உயிர்ப்பு சக்தியால தான் நம்ம வந்து அடைய முடியும்னு சொல்லுவாங்க.
ம். பெண்களால முடியாது.
பெண்களால வந்து அடைய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அதுக்கு பத்தி நம்ம நிறைய பேசுவோம். இருக்காங்க, காரைக்காலம்மையார் இருக்காங்க, ஔவையார் இருக்காங்க. அவங்க எப்படி தலைகீழ நடக்க முடியுது, சித்தர்களால் சாதிக்க முடியாது அப்படின்னு அடையுது அப்படின்னா, பெண்கள் ஆண்களை போல பெண்களையும் இந்த மூச்சின் மூலமாக, மூச்சை ஒருமுகப்படுத்தியது மூலமாக அந்த சித்த நிலையை அடைய முடியும். அதை யாரை பிடிச்சா முடியும் அப்படின்னா இந்த பாம்பாட்டி சித்தரை பிடிச்சா முடியும். ஏன்னா பெண்களுக்கும் நாகத்துக்குமே ரொம்ப தொடர்பு. எங்க பார்த்தீங்கன்னாலும் நாகம்மா அப்படின்னா பெண்கள் தான் இருப்பாங்க. அப்போ பெண்கள்ல யாராவது இந்த சித்த நிலையை அடையணும், இந்த உயிர்ப்பு சக்தியை அடையணும், பிறவி இல்லாத ஒரு பெருநிலையை அடையணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா யாரை பிடிக்கலாம், எந்த சித்தரை பிடிக்கலாம் அப்படின்னா இந்த பாம்பாட்டி சித்தர். அவர் கொடுக்குற சூட்சமே அதுதான். மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையை திறந்துருங்க. மூச்சு உடம்புல இருக்கிற முதுகெலும்பின் வழியா.